வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மாடி வீடு கட்டப்போகும் ராசிகளை பற்றி பார்க்கலாங்க. முக்கியமான விஷயம், ஒருத்தவங்களுக்கு வீடு கட்ட முடியலேன்ற ஏக்கம் வந்து அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ வாட்டி வதைக்கும் இல்லைங்களையா? அந்த வகையில் நவகிரகங்களில் தலைவனாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் இவ்வாறு மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றுவார். சூரிய பகவான் சிம்ம ராசி அதிபதியாக திகழ்ந்து வருகிறாரு. சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுது தமிழ் மாதம் பிறக்குது இல்லைங்களா? அந்த வகையில் வீடு கட்ட முடியவே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒரு வீட்டு மனை வாங்க முடியல, ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்க முடியல அப்படின்றவங்க யாராக இருந்தாலும், முக்கியமாக நான் இப்போ சொல்கிற இந்த ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வீடு வாங்குவீங்க, பணமழை கொட்டும். அது யாருன்றதை பார்க்கலாங்களா? நவகிரகங்களில் உச்ச அதிகாரம் கொண்ட கிரகணமாக சூரிய பகவான் விளங்குது. சூரிய பகவானோட அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளும் கட்டாயம் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கும்ப ராசியில சூரிய பகவான் நுழையிறாரு. இது சனி பகவானோட சொந்த ராசி, குடும்ப ராசி. அதாவது கும்ப ராசி கட்டாயம் அனைத்து ராசிகளும் தாக்கத்தை ஏற்படுத்தும், சரிங்களா? அப்படி நீங்கள் ஃபர்ஸ்ட் நுழையிற ராசின்றப்ப மேஷ ராசி. சனி பகவானோட கும்ப ராசி பயணத்தால உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மிகவும் சிறப்பாக இருக்கும். மேஷ ராசிக்கு நிதி நிலைமையில நல்ல முன்னேற்றம் இருக்கும், தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும், முடிவெடுக்கும் திறன்லாம் அதிகரிப்பீங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தைரியம் முடிவெடுப்பீங்க. லாபகரமாக நிறைய விஷயங்கள் உங்களை தேடி வரும். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். இது மாதிரி வாக் வாய்ப்புகள் கிடைக்காம ரொம்ப தட்டி போயிட்டு இருக்கப்போ எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக ஏதாச்சும் வணிக ஒப்பந்தங்கள் போடுறீங்கன்றப்ப அது உங்களுக்கு தான் கிடைக்கும். போக்குவரத்து துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும். நீண்ட காலமாக முதலீடு செய்து நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. திட்டமிட்ட காரியங்கள்லாம் முன்னேற்றம். முக்கியமாக நீங்கள் வீடு கட்டணும் அப்படின்ற ஒரு யோகம் வந்து கண்டிப்பாக இந்த வருஷத்தில் வீடு கட்டக்கூடிய யோகம் நிச்சயமாக அமையும். உங்கள் கையில் ஒரு சல்லி காசு இல்லைன்னா கூட வீடு கட்டக்கூடிய யோகம் உங்களை தேடி வரும்போது காசு உங்களை ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருங்க. ஸோ மேஷ ராசிக்கு இந்த வருடம் ஒரு நல்ல வருடம் தான். வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு நல்லபடியாக அமையும் உங்களுக்கு. ரெண்டாவது சிம்ம ராசி. சூரிய பகவானால் ஆளப்படும் ராசியான உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருண்டு சிறப்பான ஆமா அமையப்போது. நிதி ஆதாயங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். முக்கியமாக உங்களை தேடி அதிக வெற்றிகள் தேடி வரப்போது. தொழில் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. புதிய முயற்சிகள் பாராட்டுகளாக பெறுவீங்க. தனிப்பட்ட வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கணவன் மனைவி வாழ்க்கை அன்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளாக தீரும். தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும், எந்த ஒரு குறையும் இருக்காது. ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் நினைக்கிற எல்லாமே பட் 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 பட்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் தனுசு ராசியாக இருந்தீங்கன்றப்போ சூரிய பகவான் கும்பராசி பயணம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சிறப்பாக மாறி தரப்போகுதுங்க.
வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். நிதி பாதுகாப்பு கிடைப்பதற்கு சூழ்நிலை அமையும். தொழில் நல்ல லாப வளர்ச்சி இருக்கும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்கள் திட்டமிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயம் அது சக்ஸஸ் மட்டும்தான் கிடைக்கும். கடுமையான உழைப்பு உங்களுக்கு நல்ல பணம் தேடி தரும். திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். திருமணம் ஆகாதவங்க திருமண வாக்கியம் கைகூடும். குடும்ப வாழ்க்கை நல்ல மகிழ்ச்சியாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதிர்ஷ்டகரமான ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். கொஞ்சம் கஷ்டம்தான். பண பண வரவில் எந்த குறையும் இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வீடு கட்டுற மாதிரி இருக்கும். சரிங்களா? நான் இப்போ சொன்ன ராசிகள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு மாதிரி பலன் இல்லையா? அந்த வகையில் இந்த இந்த மாதிரி ராசிகள்லாம் உங்களுக்கு இருக்காங்க அப்படின்றப்போ நிச்சயமாக தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு, ஏன்னா எல்லாராலையுமே வீடு கட்ட முடியாது இல்லைங்களா? இப்போது இன்னும் ஒரு ரெண்டு மூணு ராசிகள் சொல்கிறேங்க. இந்த மேஷ ராசியிலே வந்து மூன்றாவது வீட்டிலேருந்து நுழைய பார்க்குறார் குரு பகவான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். பணவரவில் எந்த ஒரு குறையும் இருக்காது. நிதிநிலைமை முன்னேற்றம். குரு பகவானும் நுழைஞ்சு வராரு. நல்ல நல்ல மேஷராசி ரொம்ப நல்லது. மிதுன ராசியாக இருக்கீங்கன்றப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு குரு பகவான் உங்கள் வீட்டில் நுழைஞ்சு வராரு. இதனால உங்களுக்கு பெரிய பெரிய அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளும் முடியும். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. சிம்ம ராசியோட பதினோராவது வீட்டில் குரு பகவான் வர்றதால ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ குரு பகவானும் வராரு. இந்த மாதிரி வீடு கட்டுற யோகம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குதுன்றப்ப இந்த வருஷத்தில் நீங்கள் என்ன மாதிரி கஷ்டங்கள் அனுபவிச்சிங்களோ அது எல்லாமே அடுத்த வருடம் கண்ணும் காணாமல் தவிடுபடியாக மாறிடுங்க. அதனால நிச்சயமாக இனி வரும் வருடம் உங்களுக்கு நல்ல வருடம் அமையுமான்றது எந்த ஒரு சந்தேகம் கிடையவே கிடையாது. இந்த பதிவு பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.